வணக்கம். இன்றைய உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். உங்க வீட்ல செல்வம் பெருகவும் ஒரு நல்ல அமைதி நிலவவும் பூஜை அறையை எப்படி சரியா அமைக்கலாம், இது பத்தி செல்வம் தரும் பூஜை அறை ரகசியங்கள்னு ஒரு மூலம் கிடைச்சது. அதுல இருக்கிற சில முக்கியமான விஷயங்களை நம்ம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த குறிப்புகள் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சாஸ்திரம், வாஸ்து, அப்புறம் நம்ம முன்னோர்கள் சொன்ன நம்பிக்கைகள், இதையெல்லாம் வச்சுதான் சொல்லியிருக்காங்க போல. பூஜை அறையோட திசை, அங்க என்ன பொருட்கள் வைக்கிறோம், தினமும் எப்படி வழிபடுறோங்கிறதெல்லாம் ஒரு குடும்பத்தோட நல்லதுக்கு, முக்கியமா பண வரவுக்கு எப்படி உதவுதுன்னு இதுல விளக்குறாங்க. சரி வாங்க, இதுல உள்ள இன்னும் சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் பார்க்கலாம். இந்த மூலத்துல சொல்றத அப்படியே ஒரு லிஸ்ட் மாதிரி பார்க்காம அது ஏன் அப்படி சொல்றாங்க, அதுக்கு பின்னாடி என்ன காரணம், என்ன நம்பிக்கை இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். உங்களுக்கு இதுல எது ரொம்ப முக்கியமா படுது, எதை நடைமுறையில செய்ய முடியும்னு பார்க்கலாம். முதல்லயே இந்த மூலம் வந்து பூஜை அறைய வீட்டின் இதயம் அப்படின்னு சொல்லுது. இது சும்மா அழகா சொல்றாங்களா, இல்ல இதுக்கு வேற எதுவும் ஆழமான காரணம் இருக்கா? ஏன் அப்படி?
ம் இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இங்கேதான் ஒரு வீட்டோட ஆன்மீக மையம், அதாவது ஸ்பிரிச்சுவல் சென்டர் உருவாகுதுன்னு இந்த மூலம் சொல்லுது. பாத்தீங்கன்னா வாஸ்து, ஆன்மீகம், நம்ம நம்பிக்கை, இது மூணும் ஒன்னு சேர்ற இடம் இது. ரொம்ப சரியா கவனமா அமைச்ச பூஜை அறை இந்த குறிப்புகள் சொல்ற மாதிரி வீட்டுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வந்து அதன் மூலமா அமைதியையும் செல்வத்தையும் கொடுக்கும் சக்தி அதுக்கு இருக்கு. அதனாலதான் அந்த இடம் வந்து எப்பவும் ரொம்ப சுத்தமா, அமைதியா, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இருக்கணும்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க. ஒரு வீட்ல நல்ல சக்தி தங்கணும்னா அந்த இடத்தோட தூய்மையும் அங்க இருக்கிற அமைதியான சூழலும் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதுதான் விஷயம்.
அப்போ அந்த நல்ல சக்தியை குறைக்கிற மாதிரி இல்ல கெடுக்கிற மாதிரி விஷயங்கள்னு எதை சொல்றாங்க? பூஜை அறையில கண்டிப்பா இதெல்லாம் இருக்கவே கூடாதுன்னு எதை சொல்றாங்க?
ஆமா, இதுவும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். பழைய கிழிஞ்சு போன படங்கள், இல்ல டேமேஜ் ஆன உடைஞ்ச சிலைகள், தேவையில்லாம சேர்த்து வச்சுக்கிற பொருட்கள், பழைய பேப்பர்ஸ், இந்த மாதிரி குப்பையெல்லாம் அறவே இருக்க கூடாதுன்னு இந்த மூலம் சொல்லுது. காரணம் என்னன்னா, இந்த மூலத்தோட பார்வையில இந்த மாதிரி உடைஞ்சு போன இல்ல உபயோகமில்லாத பழைய பொருட்கள் வந்து ஒரு தேக்க நிலையும் ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனையும் குறிக்குதுன்னு நம்புறாங்க. அதனால பூஜை அறையில எப்பவும் ஒரு ஃப்ரெஷ்ஷான பாசிட்டிவான சூழல் இருக்கணும்னா இந்த மாதிரி பொருட்களை உடனே அப்புறப்படுத்திடணும்னு இந்த குறிப்புகள் சொல்லுது. அந்த இடத்தோட புனிதம் இதனால காப்பாத்தப்படும்னு ஒரு நம்பிக்கை.
புரியுது புரியுது. இப்போ நிறைய பேர் ரொம்ப ஆர்வமா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த விஷயத்துக்கு. அதாவது செல்வம் பெருகணும்னா லக்ஷ்மி தேவி எப்படி வழிபடணும், இந்த மூலம் என்ன சொல்லுது? இது நிறைய பேர் கேட்கிற முதல் கேள்வியா இருக்கும்.
இங்க வந்து ஒரு சின்ன ஆனா முக்கியமான விஷயத்தை இந்த மூலம் சுட்டி காட்டுது. அதாவது லக்ஷ்மி தேவியோட அமர்ந்த கோலம் இருக்கிற படம் இல்ல சிலைய வைக்கிறது ரொம்ப அவசியம்னு சொல்றாங்க. அதுலயும் தாமரப்பூ மேல பத்மாசனத்துல உட்கார்ந்திருக்கிற மாதிரி இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி என்ன நம்பிக்கைன்னா, அமர்ந்த கோலம் வந்து செல்வத்தோட நிலைத்தன்மை, அதாவது ஸ்டெபிலிட்டியை குறிக்குது.
வீட்ல ஐஸ்வர்யம் தங்கும் அப்படின்னு அர்த்தம். நிக்கிற மாதிரி இருக்கிற லக்ஷ்மி படம் வந்து செல்வம் ஒரு இடத்துல நிக்காம வந்து போற தன்மைய குறிக்குதுன்னு இந்த மூலம் விளக்குது. அதனால வீட்ல செல்வம் நிலைக்கணும்னு நினைக்கிறவங்க அமர்ந்த கோல படத்தையே செலக்ட் பண்ணணும்னு சொல்றாங்க.
ஓ, அப்படியா? அமர்ந்த கோலம், நின்ற கோலம் இருக்கு, இவ்ளோ வித்தியாசம் இருக்கா? இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இந்த லக்ஷ்மி வழிபாட்டுல வெள்ளிக்கிழமைக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதை பத்தி இந்த மூலம் என்ன சொல்லுது?
ஆமாம், வெள்ளிக்கிழமைனா லக்ஷ்மிக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள்னு ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அதனால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மறக்காம பூஜை அறையில தீபம் ஏத்தி லக்ஷ்மி படத்துக்கோ சிலைக்கோ குங்குமோ சந்தனம் வச்சு கும்பிடுறது ரொம்ப முக்கியம்னு இந்த குறிப்புகள் சொல்லுது. இத மத்த நாள்ல செய்யறதை விட அதிக பலன் தரும்னு நம்புறாங்க. அதோட ஸ்ரீ சூக்தம் இல்லன்னா அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரம் மாதிரி லக்ஷ்மிய புகழ்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை சொல்றது செல்வத்தை இழுக்கிறது மட்டும் இல்லாம அதை வீட்ல நிலைக்கவும் செய்யும்னு இந்த மூலம் சொல்லுது. ஸ்ரீ சூக்தம் வந்து வேதத்திலே வர ஒரு பவர்ஃபுல் பாடல். அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரம் வந்து லக்ஷ்மியோட எட்டு ரூபங்களையும் வணங்குறது. இந்த மந்திரங்களோட ஒளி அதிர்வுகள் வீட்ல பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகமாக்கும்னு ஒரு ஆழமான நம்பிக்கை.
லக்ஷ்மி தேவியை செல்வத்தை கொடுக்கறவங்கன்னா குபேரன் வழிபாட்டையும் இந்த மூலம் சொல்லுது. செல்வ விஷயத்துல குபேரனோட பங்கு என்னவா பாக்குறாங்க?
ஆமா, இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். நம்ம நம்பிக்கைகள் படி குபேரன் வந்து செல்வத்தோட அதிபதி, அதாவது அதை நிர்வகிக்கிறவர். லக்ஷ்மி தேவி செல்வத்தை அருள்பவர்னா சோர்ஸ் ஆஃப் வெல்த். குபேரன் அந்த செல்வத்தை பாதுகாத்து இன்னும் பெருக்கி அதை மேனேஜ் பண்றவர், custodian and manager of wealth அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. இந்த மூலத்தின்படி குபேரனோட சிலை இல்ல படத்தை வீட்டோட வடக்கு திசையில வச்சு கும்பிடுறது ரொம்ப நல்லது. வாஸ்துபடி பாத்தீங்கன்னா வடக்கு திசை குபேரனுக்குரிய திசை. அந்த திசையில அவரை வைக்கிறது செல்வ வரவ அதிகமாக்கும்னு ஒரு நம்பிக்கை.
அப்படியா? வடக்கு திசைக்கு அப்படி ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கா? குபேரனை வழிபட ஏதாவது குறிப்பிட்ட மந்திரம், முறைகள் பத்தி இந்த மூலம் சொல்லுதா?
சொல்லுது. ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யாதிபதையே தனதான்ய சம்ருத்திம் மே தேஹி தபய ஸ்வாஹா. இதான் முழு மந்திரம். ஆனா இந்த மூலத்துல சுருக்கமா ஓம் யக்ஷாய குபேராயன்னு ஆரம்பிச்சு நம்மால முடிஞ்ச வரைக்கும் சொன்னாலே செல்வம் சேரும்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மந்திரம் வந்து குபேரனை வணங்கி செல்வம் தானியத்துக்கு அதிபதியே எனக்கு செல்வத்தையும் தானியங்களையும் கொடுன்னு கேக்குற மாதிரி அமையுது. குபேரனோட சேர்த்து அவரோட சின்னங்களா சொல்ற காசு நிறைஞ்ச பானை, சங்க நிதி, பத்மநிதி இந்த மாதிரி சின்னங்களை வைக்கிறது, இல்ல தாமரை மணிமாலையை யூஸ் பண்றது, இதெல்லாம் செல்வத்தை பெருக்கும் பாதுகாக்கும்னு சொல்றாங்க. இதெல்லாம் செல்வத்தோட குறியீடுகள் மாதிரி.
ஆஹா, லக்ஷ்மி செல்வம் கொடுக்கு, குபேரன் அதை நிர்வகிக்கிறார். அப்படி பார்த்தா ரெண்டு வழிபாடும் செல்வ வளத்துக்கு முக்கியம்னு இந்த மூலம் சொல்லுது. இது ஒரு கம்ப்ளீட் பார்வை மாதிரி தெரியுது.
சரி, இப்போ இன்னும் கொஞ்சம் பிராக்டிக்கலா வருவோம். பூஜை அறையில கான்கிரீட்டா என்னென்ன மங்களகரமான பொருட்களை வைக்கலான்னு இந்த மூலம் ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கு இல்லையா? அதை ஒவ்வொன்றா பார்க்கலாமா? இது நிறைய பேருக்கு அவங்க பூஜை அறையை சரி பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பா. இந்த மூலம் சில முக்கியமான பொருட்களை ரெக்கமெண்ட் பண்ணுது. ஒன்னு, வெள்ளி விளக்கு. வெள்ளியில லக்ஷ்மி இருக்காங்கன்னு ஒரு நம்பிக்கை. அதனால வெள்ளி விளக்கு ரொம்ப ஸ்பெஷல். இத அறையோட தென்கிழக்கு மூலையில வச்சு தினமும் நெய் இல்ல நல்லெண்ணெய் ஊத்தி தீபம் ஏத்தணும்னு மூலம் சொல்லுது. வாஸ்துப்படி பார்த்தா தென்கிழக்கு வந்து அக்னி மூலை, அதாவது நெருப்புக்குரிய இடம். அதனால அங்க விளக்கேத்துறது ரொம்ப நல்லது. வீட்டோட எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணணும்னு நம்புறாங்க.
வெள்ளி விளக்கு, தென்கிழக்கு மூலை. ஓகே, புரியுது. ரெண்டாவதா என்ன சொல்றாங்க?
ரெண்டாவதா சங்கு. குறிப்பா வலம்புரி சங்கு கிடைச்சா அது ரொம்ப ரொம்ப விசேஷம். சங்குல தண்ணி ஊத்தி வச்சு அந்த தண்ணிய பூஜை முடிஞ்சதும் வீடு முழுக்க தெளிச்சா வீட்ல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி போகும், நல்ல அதிர்ஷ்டம் வரும்னு இந்த மூலம் சொல்லுது. சங்கு ஓசைக்கும் அதிலிருந்து வர தீர்த்தத்துக்கும் ஒரு புனிதம் இருக்குன்னு நம்பிக்கை.
சரி, விளக்கு, சங்கு, அடுத்தது கலசம்னு நினைக்கிறேன்.
ஆமா, மூணாவதா கலசம். இது சும்மா கலசம் இல்ல, நவரத்தினங்கள் இல்லனா நவதானியங்கள் நிறைச்ச கலசத்தை பூஜை அறையில வைக்கிறது ரொம்ப நல்லது. தானியம் வந்து வளர்ச்சியையும் செழிப்பையும் குறிக்குது. ரத்தினங்கள் வந்து ஐஸ்வர்யத்தையும் கிரகங்களோட நல்லதையும் குறிக்குது. ஆக இந்த கலசம் வீட்ல வளம் எப்பொழுதும் நிலைச்சு நிக்க உதவும் ஒரு பவர்ஃபுல் பொருள்னு இந்த மூலம் சொல்லுது.
அடுத்ததா தாமரை வடிவ பாத்திரம் பத்தி சொல்லியிருக்கேன், அது எதுக்கு?
நாலாவதா தாமரை ஷேப்ல செஞ்ச ஒரு பாத்திரம். தாமரைனா லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடிச்ச பூன்னு நமக்கு தெரியும். இந்த தாமரை பாத்திரத்துல கொஞ்சம் காசுகளை போட்டு வச்சு தினமும் அதை கும்பிட்டு வந்தா பண வரவு அதிகமாகும்னு, இது பணத்தை ஈர்க்கிற ஒரு சிம்பிள் வழி அப்படின்னு இந்த மூலம் சொல்லுது. இது ஒரு மாதிரி மணி மேக்னெட் கான்செப்ட்ல இருக்கலாம்.
கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. கடைசியா ரொம்ப முக்கியமானவர் விநாயகர் பத்தி என்ன சொல்றாங்க?
அஞ்சாவதா ஆனா முதன்மையா விநாயகர் சிலை இல்ல படம். எந்த நல்ல காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் எந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் பிள்ளையார கும்பிடுறது நம்ம வழக்கம். தடைகளை நீக்கி ஜெயிக்க வைக்கிறவர் அவர். அதனால பூஜை அறையோட என்ட்ரன்ஸ் பக்கத்துலயோ இல்ல மத்த சாமிகளுக்கு முன்னாடியோ முதல் மரியாதைக்கு உரிய இடத்துல விநாயகர் சிலை இல்ல படத்தை வைக்கிறது கம்பல்சரின்னு இந்த மூலம் ரொம்ப தெளிவா சொல்லுது.
ஆஹா, இந்த அஞ்சு பொருட்களும் வெள்ளி விளக்கு, சங்கு, நவதானிய நவரத்ன கலசம், தாமரை பாத்திரம், அப்புறம் விநாயகர் பூஜை அறையோட மங்களத்தையும் சக்தியும் அதிகமாக்க உதவும்னு இந்த மூலம் சொல்லுது. சரி, வெறும் பொருட்களை வச்சா மட்டும் போதுமா, இல்ல தினமும் செய்ய வேண்டிய வழிபாடுகளும் முக்கியமா?
நிச்சயமா பொருட்களை வைக்கிறது ஒரு ஸ்டெப் தான். ஆனா தினமும் வழிபாடு செய்யறது தான் அதோட முழு பலனையும் கொடுக்கும்னு இந்த மூலம் சொல்லுது. சும்மா பொருட்களை வச்சுட்டு கண்டுக்காம விட்டா அர்த்தம் இல்ல.
தினமும் காலையிலயும் சாயங்காலமும் பூஜை அறையில தீபம் ஏத்துறது ரொம்ப அவசியம். இது வீட்டோட வெளியிருட்டை மட்டும் இல்ல, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற இருட்டையும் நீக்கும்னு ஒரு குறியீடா நம்புறாங்க. அதோட தூப்பம் காட்டுறது, அதாவது சாம்பிராணி இல்ல ஊதுபத்தி புகை போடுறது, அந்த இடத்த சுத்தப்படுத்தி ஒரு நல்ல தெய்வீக வாசனைய அங்க நிரப்பும். இது மனசுக்கு அமைதியும் கொடுக்கும்.
நெய் தீபம் பத்தி ஸ்பெசிஃபிக்கா எதுவும் இருக்கா?
ஆமா, பசுனையில தீபம் ஏத்துறது செல்வத்தை ஈர்க்கும் சக்தியானதுன்னு இந்த மூலம் நம்புது. பசுனை ரொம்ப சுத்தமானது, லக்ஷ்மிக்கு பிடிச்சதுன்னு ஒரு கருத்து. அப்புறம் லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடிச்சதா சொல்ற துளசி செடிய வீட்ல வச்சு தினமும் தண்ணி ஊத்தி கும்பிடுறது, பூஜை அறையில அர்ச்சனை பண்ணும்போது செம்பருத்தி பூ, தாமரைப்பூ யூஸ் பண்றது, இதெல்லாம் இன்னும் கூடுதல் பலன் தரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பூக்கள் எல்லாம் லக்ஷ்மிக்கு ரொம்ப இஷ்டமானவேன்னு ஐதீகம்.
மந்திரம் சொல்றது பத்தி என்ன சொல்றாங்க?
தினமும் குறைஞ்சது ஒரு நூத்தி எட்டு தடவையாவது ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமகங்கிற லக்ஷ்மியோட மூல மந்திரத்தை சொல்றது நல்லதுன்னு இந்த மூலம் சொல்லுது. ஸ்ரீம் அப்படிங்கிறது லக்ஷ்மியோட பீஜ மந்திரம். அதுக்கு செல்வத்தை ஈர்க்கிற சக்தி இருக்குன்னு நம்பிக்கை. இந்த மந்திர ஜபம் மனசை ஒருநிலைப்படுத்தவோ, பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்க்கவோ, நம்ம வேண்டுதல்களை பிரபஞ்சத்துக்கிட்ட கொண்டு சேர்க்கவும் உதவும்னு ஒரு பொதுவான கருத்து. இது ஒரு டெய்லி டிசிப்ளினாவும் ஆகும்.
இவ்வளோ செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கும்போது கண்டிப்பா செய்யக்கூடாதவை, தவிர்க்க வேண்டியவைனும் சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? பூஜை அறையோட புனிதத்தை காக்க எதையெல்லாம் தவிர்க்கணும்னு இந்த மூலம் எச்சரிக்குது?
ஆமா, இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. பூஜை அறையோட தூய்மையும் புனிதமும் ரொம்ப முக்கியம். முதல்ல நமக்கு பொதுவா தெரிஞ்சதுதான், பூஜை அறைக்குள்ள செருப்போட போவே கூடாது. இது பேசிக் மரியாதை, சுத்தம் சம்பந்தப்பட்டது. ரெண்டாவது, முன்னாடியே சொன்ன மாதிரி உடைஞ்ச சிலைகள் இல்ல கிழிஞ்ச டேமேஜ் ஆன படங்களை வச்சுக்கவே கூடாது. அது துரதிர்ஷ்டத்தோட அடையாளம், நெகட்டிவ் எனர்ஜியை இழுக்கும்னு இந்த மூலம் நினைக்குது. மூணாவதா வாஸ்துப்படி பார்த்தா பூஜை அறைக்கு பக்கத்துல, குறிப்பா அதோட சுவரை ஒட்டி பாத்ரூம் இருக்கக்கூடாது. இது அந்த இடத்தோட தெய்வீக சக்தியை குறைக்கும் இல்ல பாதிக்கும்னு நம்புறாங்க. நாலாவதா இது நம்மளோட நடத்தை பத்தினது. பூஜை அறைக்கு பக்கத்துலயோ இல்ல அந்த ரூம்குள்ளேயோ கோவப்படுறது, சண்டை போடுறது, தேவையில்லாத வாக்குவாதம் பண்றது, இல்ல கெட்ட வார்த்தை, அமங்கலமான வார்த்தை பேசுறது, இது எல்லாம் சுத்தமா தவிர்க்கணும். ஏன்னா அந்த இடத்துல இருக்க வேண்டிய அமைதிக்கும் பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்கும் இது பாதிப்பை உண்டாக்கும். இந்த மூலம் சொல்ற மாதிரி பூஜை அறைக்கு பக்கத்துல இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை தவிர்க்கிறது அந்த இடத்தோட புனிதத்தை காக்குறது மட்டும் இல்ல, அது நம்மளோட ஒட்டுமொத்த மனநிலை, வீட்டோட சூழலை இம்ப்ரூவ் பண்றதுக்கும் ஒரு நல்ல பயிற்சி மாதிரி தான்.
ஆ, செய்ய வேண்டியது செய்யக்கூடாததுன்னு நிறைய விவரங்கள் இந்த மூலம் சொல்லுது. அப்போ இதோட மொத்த சாரம் என்ன? இந்த மூலத்துல சொன்ன அத்தனை வழிகளையும், ரூமோட அமைப்பு, பொருட்கள், டெய்லி பூஜை, தவிர்க்க வேண்டியது, இதையெல்லாம் ஒருத்தர் கவனமா செஞ்சா கடைசியில என்ன பலன் கிடைக்கும்னு கொஞ்சம் சுருக்கமா சொல்ல முடியுமா?
நிச்சயமா.
இந்த குறிப்புகள்படி இப்படி ஒரு பூஜை அறைய ரொம்ப கவனமா சாஸ்திரப்படி அமைச்சு, அங்க வைக்க வேண்டிய நல்ல பொருட்களை வச்சு, தினமும் சும்மா ஒரு சடங்கு மாதிரி இல்லாம உண்மையான அன்போட, பக்தியோட, முழு நம்பிக்கையோட வழிபட்டு வந்தா அதோட ரிசல்ட்டா அந்த வீட்ல அமைதி, குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல உறவு, ஆரோக்கியம், அப்புறம் முக்கியமா செல்வம், அதாவது ஐஸ்வர்யம் கொஞ்சம் கொஞ்சமா தானாவே பெருகும். மன நிம்மதி அதிகமாகும். இத சும்மா ஒரு மூட நம்பிக்கைன்னு தள்ளிடாம சாஸ்திரமும் வாஸ்துவும் நம்மளோட பழைய முனிவர்களோட அனுபவமும் இத உறுதி செய்யுதுன்னு இந்த மூலம் சொல்லுது. இத வேற மாதிரி பார்த்தா இதெல்லாம் ஒரு ஒழுக்கமான, சுத்தமான, பாசிட்டிவான, அமைதியான சூழலை நம்ம வீட்டுக்குள்ள உருவாக்குறதுக்கான ஒரு கைட்லைன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த சூழல் தான் பல நல்ல விஷயங்களுக்கு அடிப்படையா அமையுது.
ரொம்ப விரிவாகவும் அதே சமயம் தெளிவாகவும் சொன்னீங்க. இந்த குறிப்புகள்ல சொன்ன பூஜை அறை ரகசியங்கள் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறோம். நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில ஏற்கனவே என்னென்ன நல்ல விஷயங்கள் ஃபாலோ பண்றீங்க, இன்னும் எதையெல்லாம் இந்த மூலத்தை வச்சு இம்ப்ரூவ் பண்ணலாம்னு நீங்க யோசிக்கலாம். செல்வம், அமைதி, ஆரோக்கியம் இது எல்லாத்தையும் தர்ற ஒரு பாசிட்டிவான சூழலை நம்ம வீட்ல உருவாக்க சில வழிகளை இன்னைக்கு நம்ம விரிவாக பார்த்தோம்.
கடைசியா உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. இந்த மூலத்துல சொன்ன பொருட்களும் சடங்குகளும் மந்திரங்களும் மட்டும் செல்வத்தையும் அமைதியையும் கொண்டு வந்துடுமா? இல்ல இதையெல்லாம் ஒரு கருவியா வச்சு நாம நமக்குள்ள உருவாக்கிக்கிற மன ஒருமைப்பாடு, தினமும் நம்ம ஃபாலோ பண்ற ஒழுக்கம், சுத்த மேல நாம காட்டுற கவனம், அந்த புனிதமான இடத்துல நாம மெயின்டைன் பண்ற பாசிட்டிவ் எண்ணங்கள், வைப்ரேஷன்ஸ், இதுதான் உண்மையான ரகசியமா? உங்களுடைய சொந்த அனுபவத்துல இப்படி ஒரு ஸ்பெஷலான புனிதமான இடத்த உங்க வீட்ல உருவாக்கி அதை தினமும் பராமரிக்கிறது இந்த மூலத்துல சொன்ன ரூல்ஸை தாண்டி உங்களுக்கு பர்சனலா என்ன அர்த்தத்தை கொடுக்குது? உங்க மனநிலையில, உங்க டெய்லி லைஃப்ல என்ன மாதிரி பாசிட்டிவ் மாற்றத்தை ஏற்படுத்துதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த உள் உணர்வு தான் உண்மையான பலனா இருக்கவும் வாய்ப்பு இருக்கு.
இந்த ஆழமான உரையாடல்ல எங்களோடு இணைஞ்சிருந்த உங்களுக்கு எங்களுடைய நன்றி.